வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, பெரியோர்களே. 1000 கோவில்களை கொண்ட மாநகரம் என்ற பெருமைக்குரிய கச்சிக்கு இன்னைக்கு நாம வந்திருக்கோம். காஞ்சிபுரத்தோட புராண கால பெயர் தான் கச்சி. இந்த வீடியோவில் காஞ்சிபுரம் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோவிலை தரிசிக்க போகிறோம். இதுதான் இந்த கோவிலோட நாகதீர்த்த குளம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காஞ்சிபுரம் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில் 4 திவ்ய தேசங்களை உள்ளடக்கியுள்ளது. ஆமாங்க, இந்த ஒரே கோவிலுக்குள்ள திருஊரகம், திருநீரகம், திருக்காரகம், திருக்கார்வானம்னு 4 திவ்ய தேச பெருமாள்கள் அருள் புரிகின்றனர். வேற எந்த பெருமாள் கோவில்லையும் காண முடியாத தனித்துவமான சிறப்பம்சம் இது. வாங்க அன்பு மக்களே, மிக புகழ்பெற்ற இந்த கோவிலுக்குள்ள போய் 4 திவ்ய தேச பெருமாளையும் சேவிக்கலாம். தனது தீவிர பக்தரான பிரகலாதனை காப்பாத்துறதுக்காக ஸ்ரீ மகாவிஷ்ணு தூண்ல இருந்து நொடி பொழுதுல நரசிம்ம அவதாரமா வெளிப்பட்டார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பிரகலாதனோட பேரன்தான் மகாபலி சக்கரவர்த்தி. அவரோட தாத்தாவை போலவே இவரும் மிகச்சிறந்த பெருமாள் பக்தர். தானம் பண்றதுல மகாபலி சக்கரவர்த்தியை அடிச்சுக்க முடியாது. அவர் ஒரு தடவை அஸ்வமேத யாகம் நடத்தினாரு. அந்த யாகம் மட்டும் முழுமை அடைஞ்சிருச்சுன்னா தேவலோகம் அவரோட ஆட்சிக்கு கீழே போய் தேவேந்திரன் தனது பதவியை இழக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால பயந்து போன தேவேந்திரன் மகாவிஷ்ணுவிடம் சென்று தன்னை காப்பாற்றும்படி கூறினார். உடனே மகாவிஷ்ணு குள்ள வடிவமுடைய வாமனராக அவதாரம் எடுத்து மகாபலியின் முன் சென்று அவர்கிட்ட 3 அடி நிலத்தை தானமாக கேட்டாரு. மகாபலி இதுக்கு ஒத்துக்கவும் திருமால் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் என்னும் திருவிக்கிரமனா விஸ்வரூபம் எடுத்து ஒரு அடியால பூமியையும் ரெண்டாவது அடியால வானத்தையும் அளந்துட்டு மூன்றாவது அடியை எங்க வைக்கிறதுன்னு மகாபலி கிட்டேயே கேட்க தனது தலை மீது மூன்றாவது அடியை வைக்குமாறு மகாபலி கூறினார். ஸ்ரீ உலகளந்த பெருமாளும் தனது திருவடியால் மகாபலியின் தலையை பூமியில அழுத்தி அவரை பாதாள லோகத்திற்கு அனுப்பி அங்க மகாபலியையே அரசனாக்கிட்டாரு. அந்த உலகளந்த பெருமாளை தாங்க இந்த கோவிலில் நாம் மூலவராக தரிசிக்கிறோம். இதுக்கு 2 வீடியோவுக்கு முன்னாடி பார்த்த பாண்டவ தூத பெருமாள் அமர்ந்த பிரம்மாண்டம்னா இந்த பெருமாள் நின்ற பிரம்மாண்டம். இந்த சிலை 35 அடி உயரம், 24 அடி அகலம். 2 அடியை நான் அளந்துட்டேன்னு பெருமாளோட இடது திருக்கரத்தின் 2 விரல்களும், மூன்றாவது அடியை நான் எங்கே வைக்கன்னு பெருமாளோட வலது திருக்கரத்தின் ஒரு விரலும் கேட்க ஸ்ரீ திருவிக்ரம சுவாமியோட சிலை நம்ம மெய் சிலிர்க்க வைக்குதுங்க. பாதாள லோகத்துக்கு போன மகாபலி பெருமாள்கிட்ட, உன்னை விட்டா எனக்கு வேற யாரு, நான் உன் கூட சண்டைக்கே வரலையே, நீ விஸ்வரூபம் காட்டி மூணாவது அடி வைக்கிறதுக்கு இடம் கேட்ட உடனே நான் என் தலையை கொடுத்தேனே, அதில் நீ உன் திருவடியை வச்சு என்னை பாதாள லோகத்துக்கு அனுப்பிச்சிட்ட, அப்படியே இந்த பாதாள லோகத்தில் எப்பவும் உன்னை தரிசிச்சுக்கிட்டே இருக்க எனக்கு ஒரு பாக்கியம் பண்ண மாட்டியான்னு கேட்டாரு.
உடனே பெருமாள் தாம் பள்ளி கொண்டிருக்கும் ஐந்து தலை நாகமான ஆதிசேஷனின் அம்சமா மகாபலிக்கு காட்சி தந்தாரு. ஸ்ரீ உலகளந்த பெருமாளுக்கு முன்னாடி இடதுபுறத்துல இந்த ஆதிசேஷனை நாம தனி சன்னதியில தரிசிக்கலாம். உரகம்னா பாம்பு. இதுதான் இந்த கோவில்ல இருக்கிற திருஊரகம் திவ்யதேசம். இந்த ஆதிசேஷனுக்கு திருமஞ்சனம் செய்து பால் பாயாசம் படைத்து வழிபட்டால் பிள்ளை இல்லாதவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும்னு அதனால் பலனடைந்தவர்கள் கூறுகிறார்கள். ஆழ்வார்களால் முதன் முதலில் 4000 திவ்ய பிரபந்த பாசுரம் பாடப்பெற்ற திருக்கோவிலூர்லையும் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் இருக்காரு. அந்த திவ்ய தேச கோவில் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நாம் இப்போ தரிசிக்க போகிறது இந்த கோவிலில் இருக்கிற திருநீரகம் திவ்ய தேசத்தில் அருள் பாலிக்கும் ஜெகதீச பெருமாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் மூலவரான ஸ்ரீ உலகளந்த பெருமாள் சார ஸ்ரீகர விமானத்தின் கீழ் நின்ற திருக்கோலத்தில் இருந்தவாறு பக்தர்களுக்கு அருள் புரிகிறாருங்க. திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதிய பரிமேல் அழகர் இந்த கோவிலில் அர்ச்சகராக சேவை செய்தார். அவர் குதிரையில் சவாரி செய்யும் சிற்பங்களும் இங்கு காணப்படுகின்றன. குதிரையை தமிழ்ல பரின்னு சொல்லுவோம். குதிரை மேல் சவாரி செய்ததாலேயே அவருக்கு பரிமேல் அழகர் என்று பெயர் வந்ததோ? அடுத்ததா திருக்காரகம் திவ்ய தேச ஸ்ரீ கருணாகர பெருமாளை தரிசிக்க போறோம். அக்ராயர் என்ற மன்னன் தனக்கு ஏற்பட்ட கொடிய நோய் விலக ஸ்ரீ கருணாகர பெருமாளை வழிபட்டு அந்த நோயிலிருந்து குணமடைந்தார். மேலும் தன்னை வேண்டிய கார்க முனிவருக்கு ஸ்ரீ கருணாகர பெருமாள் காட்சி தந்து ஞான பொக்கிஷத்தை அளித்தார். ஸ்ரீ கருணாகர பெருமாள் சன்னதிக்கு பக்கத்திலேயே இத்திருத்தலத்து தாயார் சன்னதி இருக்குங்க. அவருக்கு ஆரணவல்லி தாயார் மற்றும் அமுதவல்லி நாச்சியார் என்று திருநாமம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட பல்வேறு அவதார மகிமைகளை கேள்விப்பட்ட பார்வதி தேவிக்கு திருமாலை கள்வன் வேடத்தில் பார்க்கணும்னு ஆசை ஏற்பட்டது. தன்னோட ஆசையை சிவபெருமான் கிட்ட கூறிய போது அது ஓம் பாடு உன் அண்ணன் பாடுன்னு அவர் நகைச்சுவையா சொல்லிட்டாரு. பார்வதி தேவியும் தன் சகோதரர்கிட்ட இந்த ஆசையை வெளிப்படுத்தவும் காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் சன்னதிக்கு வடக்கே வந்தால் தான் கள்வனாக காட்சியளிப்பதாக திருமால் பார்வதி தேவியிடம் கூறினார். திருமால் சொன்ன மாதிரியே பார்வதி தேவி அங்க வரவும் இந்த திருக்கார்வானம் திவ்யதேச சன்னதியில கள்வர் பெருமாளா பார்வதி தேவிக்கு காட்சி தந்தாரு. தன் குழந்தையின் பசியறிந்து பாலூட்டி பசியாற்றும் தாயைப் போல, மேகங்கள் சூழ்ந்த கார்வானத்தில் இருந்து பொழியும் மழையைப் போல தனது பக்தர்களின் தேவைகளை அறிந்து அவற்றை நிறைவேற்றி தருபவர் திருக்கார்வானம் கள்வர் பெருமாள். இங்க இருக்கிற சதுர்புஜ ஆஞ்சநேயரின் 4 திருக்கரங்களில் ஒரு கையில சக்கரம், மற்றொரு கையில சங்கு மற்றும் இரு கைகளை கூப்பியவாறு வணங்கிய நிலையில் இருப்பது ரொம்பவே அற்புதமா இருக்குங்க.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில் அரை கிலோமீட்டருக்கும் கீழே தாங்க. இங்கேருந்து காஞ்சி மாநகரை காக்கும் அன்னை காமாட்சியோட திருத்தலமும் ரொம்ப பக்கம்தான். காமாட்சி அம்மன் கோவிலை பற்றின வீடியோவை ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உலகளந்த பெருமாள் கோவிலுக்கு வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற 4 திவ்ய தேசங்கள் மற்றும் பக்கத்திலேயே இருக்கிற காமாட்சி அம்மன் கோவிலையும் தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம். உலகளந்த பெருமாள் கோவிலில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 மணிலேருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும். மற்றுமொரு ஆன்மீக திருத்தல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் வாமனன்.
மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே.